முக்கியத்துவத்தை விடுங்கள், தொழுகைக்கான தலைப்பிற்கு நாம் கொடுக்கிற முக்கியத்துவம் என்ன? போன வாரம் என்ன தலைப்பு? ஜும்மாவுல பத்ரு போரை பத்தி அப்படி பேசினார் அப்படின்னு நாம் எல்லாம் ஒரு புல்லரிக்கிற மாதிரி பேசுவோம். இந்த வாரம் என்ன தலைப்பு? பத்ரு உஹது போரை பத்தி பேசினாரு அப்படின்னு அதை ஒரு சிலாகித்து பேசுவோம். ஆனால் தொழுகை என்ற தலைப்பு நாம் எப்படி பார்ப்போம்? இன்னைக்கு என்ன பாய் தலைப்பு? தொழுகை பத்தி பேசினாரு. வேற வேலை இல்லாம, வெட்டி இல்லாம, தலைப்பு இல்லாம அதெல்லாம் ஒரு தலைப்பா, அதற்காக வேண்டி ஒரு அரை மணி நேரம் செலவழிக்கலாமா என்று நம்முடைய மனநிலை இருக்கிறது. இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்களை அழைத்து பிரம்மாண்டமான மாநாடுகளை நடத்துகிறோம். அந்த மாநாட்டில் ஒரு சிறப்பு பேச்சாளருக்கு தொழுகையின் முக்கியத்துவம், தொழுகையின் சிறப்பு என்று தலைப்பு கொடுக்கப்பட்டால் நம்முடைய மனநிலை எப்படி இருக்கும்? கிறுக்கு பயலா இருப்போம் போலயே. இத்தனை லட்ச ரூபாய்களை செலவழித்து, இத்தனை கோடிகளை செலவழித்து, லட்சக்கணக்கான மக்களை அழைத்து பிரம்மாண்ட மாநாட்டில் கொடுக்கப்படுகிற தலைப்பா இது என்று அந்த தொழுகையின் தலைப்பையே நாம் கொச்சைப்படுத்துவோம். ஏன்? அதுவெல்லாம் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய ஒன்றல்ல, அதற்காக அரை மணி நேரம் செலவிட தேவையில்லை, அதற்காக ஒரு மாநாடு தேவையில்லை என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே இந்த சமுதாயத்திற்கு திரும்ப திரும்ப ஒவ்வொரு நாளும் பல நேரங்கள் சொல்ல வேண்டிய ஒரு இபாதத், சொல்ல வேண்டிய ஒரு வழிபாடு தொழுகை என்ற வழிபாடு. அதுக்குதான் அல்ல திருக்குர்ஆன்ல பல இடங்கள்ல திரும்ப